OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Senthoora Poove 1988ஆம் ஆண்டு திரைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் vijayakanth. பெரிய அளவில் சாதனை புரிந்த திரைப்படம் இது. இந்த திரைப்படத்தினுடைய உருவாக்கத்திற்கு பிறகு பின்னால் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த திரைப்படத்தை ஆரம்பத்தில் தயாரிப்பதாக இருந்தவர் அதிமுக கட்சியைச் சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவர்தான் இந்த படத்தை தயாரித்தார். அந்த படத்தில் அப்போதே கதாநாயகனாக அமர்த்தப்பட்டவர் vijayakanth. அதற்கடுத்து அந்த திரைப்படத்தில் படம் முழுக்க வரக்கூடிய இளம் காதலனாக ராம்கி ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அவருக்கு இணையாக அந்த திரைப்படத்தில் நடித்தவர் நிரோஷா. vijayakanth இன் ஜோடியாக ஸ்ரீபிரியா ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த திரைப்படத்திற்கான கதை, திரைக்கதை, வசனம், சில பாடல்கள், இணை இசை ஆகிய பொறுப்புகளை ஏற்றிருந்தவர் ஆபாவாணன். ஆபாவாணன் ஏற்கனவே ஊமை விழிகள், உழவன் மகன் ஆகிய திரைப்படத்தினுடைய உருவாக்கத்திற்கு பின்னால் தனக்கென அருமையான பெயரை பெற்றிருந்தார். அவருடைய பெயருக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இருந்தது. ஆபாவாணன் கதை எழுதுகிறார், திரைக்கதை எழுதுகிறார், வசனம் எழுதுகிறார், பாடல்கள் எழுதுகிறார், இணை இசையமைப்பாளராக இருக்கிறார் என்றாலே பட உலகில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இயல்பாகவே உண்டாகும் என்று அனைவருக்குமே தெரியும். காரணம், ஊமை விழிகள் படத்தினுடைய மகத்தான வெற்றி. அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட். அதற்கடுத்து உழவன் மகன், அந்த திரைப்படமும் மகத்தான வெற்றியை பெற்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தின் பாடல்கள் எந்த அளவிற்கு மக்களிடம் வரவேற்பை பெற்றன என்பது நமக்கே தெரியும். இந்த திரைப்படம் senthoora Poove ஆரம்பத்தில் தயாரிக்கப்பட்ட போது அந்த திரைப்படத்தின் மக்கள் தொடர்பாளராக நான் ஒப்பந்தம் செய்யப்பட்டேன். அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற போது படப்பிடிப்பு தளத்திற்கே நான் சென்றிருந்தேன். அப்போது அங்கு இருக்கக்கூடிய பண்ணாரி அம்மன் கோவில் என்ற கோவிலில் vijayakanth, ஸ்ரீபிரியா ஆகியோர் கலந்து கொண்ட ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டது ஒரு இரவு நேரத்தில். அந்த இரவு நேரத்தில் vijayakanthும் ஸ்ரீபிரியாவும் அந்த பாடல் காட்சியில் மற்ற நடன கலைஞர்களுடன் சேர்ந்து எந்த அளவிற்கு அருமையாக நடனம் ஆடுகிறார்கள் என்பதை நான் நேரடியாக பார்த்து ஆச்சரியத்தில் உறைந்து போய் நின்றேன். அதற்கு பிறகு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக இருந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் அந்த திரைப்படத்தை தொடர முடியாமல் போய் ஒரு மிகப்பெரிய இடைவெளி உண்டாகிவிட்டது. அதற்கு பிறகு அந்த திரைப்படத்தினுடைய கதையின் மீது வைத்திருந்த ஆழமான நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து அந்த திரைப்படத்தை தானே சொந்தத்தில் தயாரிப்பது என்ற முடிவுக்கு ஆபாவாணன் வந்தார். அதற்கு பிறகு தமிழ் பொன்னி ஆர்ட்ஸ் என்ற தன்னுடைய சொந்த பட நிறுவனத்தின் மூலம் ஆபாவாணன் அந்த படத்தை தயாரித்தார். அந்த திரைப்படத்தின் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றி கொண்டிருந்த நான் அதற்கு பிறகு அந்த திரைப்படத்தில் இல்லை என்ற நிலை உண்டாகிவிட்டது. ஆபாவாணன் தன்னுடைய யூனிட்டில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்களை வைத்து அந்த திரைப்படத்தை தொடர்வது என்ற முடிவுக்கு வந்துவிட்டதால் எனக்கு அந்த அருமையான வாய்ப்பு பின்னால் இல்லாமல் போய்விட்டது. எனினும் அந்த திரைப்படத்தை இயக்கிய PR Devaraj என்னுடைய நெருங்கிய நண்பர். அடையாறு திரைப்பட கல்லூரியில் டைரக்ஷன் பயிற்சி பெற்றவர் அவர். அந்த திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியவர் அருமையான ஒளிப்பதிவாளரான MM ரங்கசாமி. அவரும் அடையாறு திரைப்பட கல்லூரியில் ஒளிப்பதிவு பயிற்சி பெற்றவர். அந்த திரைப்படத்திற்கு எடிட்டராக பணிபுரிந்தவர் RT Annadurai. அவரும் அடையாறு திரைப்படக் கல்லூரியில் படத்தொகுப்பு பயிற்சி பெற்றவர்கள். இவர்கள் அனைவருமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். என்னுடைய நண்பர்கள் பணியாற்றக்கூடிய திரைப்படம் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்ற ஆழமான நம்பிக்கை எனக்கு இருந்து கொண்டே இருந்தது. அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் எந்த அளவிற்கு மக்களிடம் வரவேற்பை பெற்றன என்பது நமக்கே தெரியும். அதில் இடம்பெற்ற senthoora poove என்ற முத்துலிங்கம் எழுதிய பாடல் எந்த அளவிற்கு மக்களுடைய உள்ளங்களில் காலத்தை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். அதில் இடம்பெற்ற கிளியே கிளியே என்ற அந்த பாடலை நம்மால் மறக்க முடியுமா? அதே போல வைரமுத்து எழுதிய சோதனை தீரவில்லை சொல்லியழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை சொல்லித்தர ஆளும் இல்லை, யாரோ சொந்தம் யாரோ, இந்த பாடலை எந்த அளவிற்கு ஜெயச்சந்திரன் இனிமையாக இரண்டர கலந்து பாடினார் என்பதையும், அந்த பாடல் எத்தனை வருடங்களானாலும் மக்களுடைய உள்ளங்களில் சாகா வரம் பெற்று வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதையும் நாம் கூற வேண்டுமா என்ன? vijayakanth சவுந்தர பாண்டியன் என்ற கதாபாத்திரத்தில் அந்த கதாபாத்திரமாகவே படம் முழுக்க வாழ்ந்திருந்தார். அந்த இளம் காதலர்களுக்கு உதவக்கூடிய கனமான கதாபாத்திரம் vijayakanthக்கு. தன் கதாபாத்திரத்தினுடைய தன்மையை நன்கு புரிந்து கொண்டு vijayakanth அந்த கதாபாத்திரத்திற்கு தன்னுடைய அருமையான நடிப்பை வெளிப்படுத்தி அந்த கதாபாத்திரம் நம்முடைய மனங்களில் ஆழமாக பதியக்கூடிய அளவிற்கு தன்னுடைய நிகரற்ற திறமையை காட்டி இருந்தார். இன்னொரு கதாபாத்திரத்தில் படம் முழுக்க வந்து நம்முடைய உள்ளங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சந்திரசேகர். அந்த திரைப்படத்தில் ராம்கியும் நிரோஷாவும் இளம் காதலர்களாக படம் முழுக்க வந்தார்கள். அவர்கள் அந்த திரைப்படத்திற்கு பிறகு சொந்த வாழ்க்கையிலும் கணவன் மனைவியாக ஆனார்கள் என்பது வரலாறு நமக்கு காட்டி இருக்கக்கூடிய உண்மையான சம்பவம். Senthoora Poove திரைக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் மக்களுடைய வரவேற்பை பெற்றது. vijayakanthனுடைய கதாபாத்திரத்தை அனைவரும் பாராட்டி புகழ்ந்தனர். நிரோஷாவின் இளமை அனைவருக்குமே பிடித்திருந்தது. ராம்கி எந்த அளவிற்கு இயல்பாக தன்னுடைய கதாபாத்திரத்திற்கு தன்னுடைய நடிப்பை வழங்கி அந்த கதாபாத்திரத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்பதை அனைவரும் உணர்ந்தார்கள். சந்திரசேகர் கதாபாத்திரம் எந்த அளவிற்கு படத்தில் முக்கிய பங்கு வகித்தது என்பதை அனைவரும் பார்த்தார்கள். படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சியில் புகை வண்டியிலேயே ஒரு சண்டை காட்சி வரும். ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயினில் சண்டை அருமையாக படமாக்கப்பட்டிருந்தது. ஆங்கில படங்களுக்கு நிகராக இந்த திரைப்படத்தில் அந்த சண்டை காட்சி இடம்பெற்றிருக்கிறது என்று அனைவருமே பாராட்டினார்கள். இந்த திரைப்படத்தை தயாரித்த ஆபாவாணனையும், இந்த திரைப்படத்தை இயக்கிய PR தேவராஜையும், இந்த திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய MM ரங்கசாமியையும் தங்களுடைய மனதில் அமர்த்தி அவர்களை எந்த அளவிற்கு புகழ வேண்டுமோ அந்த அளவிற்கு பட உலக ரசிகர்கள் புகழ்ந்தார்கள். இந்த திரைப்படத்திற்கு மிகவும் அருமையாக இசையமைத்திருந்தவர்கள் இரட்டையர்களான மனோஜ் கியான். மனோஜ் கியான் என்ற அந்த இருவரும் மும்பையைச் சேர்ந்தவர்கள். இந்தி பட உலகில் மியூசிக் கண்டக்டர்கள் என்ற பெயரில் பணியாற்றி கொண்டிருந்த அவர்களை மும்பையிலிருந்து ஆபாவாணன் அழைத்து வந்து ஊமை விழிகள் திரைப்படத்திற்கு அவர்களை முதல் முறையாக தமிழில் இசையமைப்பாளராக பணியாற்ற வைத்தார். அதற்கு பிறகு அவர்கள் உழவன் மகன் திரைப்படத்திற்கு இசையமைத்தார்கள். மூன்றாவதாக senthoora poove திரைப்படத்திற்கு இசையமைத்தார்கள். இந்த மூன்று திரைப்படங்களுக்கும் மனோஜ் கியான் இசையமைப்பு என்று இருந்தாலும் இணை இசை என்று ஆபாவாணனுடைய பெயர் வரும். தமிழ் நேட்டிவிட்டியுடன் அந்த பாடல்கள் இருப்பதற்கு ஆபாவானந்தான் காரணம் என்பதை இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். காலங்கள் கடந்து ஓடிவிட்டன. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆபாவாணன் தயாரித்த, vijayakanth கதாநாயகனாக நடித்த ramki nirosha இருவரும் இளம் ஜோடிகளாக படத்தில் வந்து மக்களின் உள்ளங்களை கவர்ந்த senthoora poove என்ற திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட பல அரிய தகவல்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.